வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருக்கடவூர் வீரட்டத்தில் எழுபத்தி ரெண்டில் இரண்டு பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, கடவூர் உரை உத்தமனே என இரண்டாம் பதிகம் பாடுகிறார். திருமுறையில் நாலுல நூற்றி ஏழு, திருவிருத்தம் பெரிய புராணில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. மருட்டுயர் தீர அன்று அர்ச்சித்த மானி மார்க்கண்டேயர் காய் இருட்டிய மேனி வளைவால் எயிரெறி போலும் குஞ்சி சுருட்டிய நாவில் வெங்கூற்றம் பதைத்து உதைத்தங்கனே உருட்டிய சேவடியான் கூர் கடவூர் உறை உத்தமனே. மயக்கத்தால் உற்ற துயர் நீங்க அன்று அர்ச்சித்து போற்றிய பிரம்மச்சாரியாகிய மார்க்கண்டேயருக்காக கரிய மேனியும் வளைந்த பல்லும் தீயணைய தலைமுடியும் சுருட்டி மடக்கி நாவும் கொண்ட கொடிய கூற்றுவனை பகைத்தழியுமாறு உதைத்த சேவடி கொண்ட பெருமான் கடவூர் வாழ் உத்தமனே ஆவார். கூற்றுவனின் வடிவம் இருட்டிய மேனி, வளைவால் எயிறு, எரிப்போலும் குஞ்சி, சுருட்டிய தா. குஞ்சினா தலைமுடி, எயிறுனா பல்லு. பத் பதத்தெழு மந்திரம் அஞ்செழுத்து ஓதி பரிவினோடும் இதத்தெழு மானி தன் இன்னுயிர் உண்ண வெகுண்டு அடர்த்த கதத்தெழு காலனை கண்குருதி புனல் ஆறொழுக உதைத்தெழு சேவடியான் கடவூர் உறை உத்தமனே. பதமாக எழுதிய ஏழு மந்திரங்கள் அடங்கிய திருவைந்தெழுத்தினை பல்கால் ஓதி அதன் மூலம் பேரன்பு கொண்ட இனிமையாய் போற்றி புகழும் பிரம்மச்சாரியாகிய மார்க்கண்டேயரின் இன்னுயிரை கவரும் நோக்கில் வெடிகு வெகுண்டு வந்த காலனை கண்களில் குருதி பெற உதைத்து சேவடிக்குரிய கடவூர் வாழும் உத்தமனே ஆவார். ஐந்தெழுத்தும் ஐந்து பதமாக நின்று பொருளை உணர்த்தும். இதனை நாம் முன்னரே பார்த்தோம். கரப்புரு சிந்தையர் காண்டதற்கு அரியவன் காமனையும் நெருப்புமிழ் கண்ணின் நீள்புணர் கங்கையும் பொங்கரவும் பரப்பிய செஞ்சடை பால்வண்ணன் காலனை பண்டொரு கால் உறப்பிய சேவடியான் கூட் கடவூர் உறை உத்தமனே. நெஞ்சில் வஞ்சம் கொண்டு பிறர்பால் மறைந்து வாழும் தீயாருக்கு தென்படாதவர். மன்மதனை தன் நெற்றிக்கண்ணால் வீழ்த்தி நோக்கி சாம்பலாக்கியவர். செஞ்சடையில் பெருகிப் பரவும் கங்கையை கொண்டவர். சினத்தோடு சீரும் அரவினையும் அச்சடையில் கொண்டவர். பால் வண்ணம் கொண்ட திருநீற்றினை குழைத்து தன் திருமேனியில் பூசி விளங்குபவர். கூற்றுவனை காலால் உதைத்து அழித்தவர். இப்பிரான் கடவூர் வாழ் வீரட்டனரே ஆவார். மறுத்திகழ் கையினன் வானவர் கோனை மனமகிழ்ந்து குறித்தெழு மாமனிதன் ஆருயிர் கொள்வான். கொதித்த சிந்தை கருத்தெழில் மூவிலை வேலுடைய காலனை தானாலொர உருக்கிய சேவடியான் கடவூர் உறை உத்தமனே. சிவனான் மான்கன்றினை கையில் கொண்டவர். விண்ணவர் தலைவர் மார்க்கண்டேயரின் உயிரை கவர வேண்டும் என்று கொதித்தெழுந்து சிந்தையோடு சினந்து கையில் சூலப்படையை கொண்டு வந்த கூற்றுவனை தன் சேவடியால் உதைத்து அழித்தவர் இப்பிரான் கடவூர் வீரட்டரே ஆவார். குழைத்திகழ் காதினன் வானவர் கோனை குலர்த்தெழுந்து பழக்கமோடு அர்ச்சித்த மானிதன் ஆருயிர் கொல்ல வந்த தழற்பொதி மூவிலை வேலுடைய காலனை தானலர உழக்கிய சேவடியான் கடவூர் உறை உத்தமன். இறைவன் காதில் குழை அணிந்தவர். விண்ணவர் வேந்தரை நாள்தோறும் குளித்தெழும் பழக்கமோடு குளிர்ந்த மனதோடு மலர் வழி பாடாற்றிட செய்யும் சிவபூஜை செல்வனாம். பிரம்மச்சாரி மார்க்கண்டேயின் ஆரூரை கவர சூலப்படை ஏந்தி வந்த காலனை தன் காலால் உதைத்தவுடன் அவன் அலறி வீழ்ந்திட்ட செய்த பெருமான் திருக்கடவூர் திருவீரட்டனரே ஆவார். பாலனுக்காய் அன்று பாற்கடல் ஈந்து பனைத்தெழுந்த ஆளினீர் கீழிருந்து ஆரணம் ஓதி அருமுனிக்காய் சூலமும் பாசமும் கொண்டு தொடர்ந்தங்கு ஓடி வந்த காலனை காய்ந்த பிரான் கூட கடவூர் உரை உத்தமனே. இறைவன் வியாக்கிர பாத முனிவரின் திருமகனான உபமன்யுன் பாலுக்காக அழுத போது பாற்கடல் ஈந்தவர். கல்லால மரநிழலில் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு மறைப்பொருள் ஓதி அருளியவர். மார்க்கண்டேயரின் உயிரை கவர சூலமும் பாசமும் கொண்ட பின் தொடர்ந்து அடர்ந்து வந்த காலனை அழித்தவர் இவரே. திருக்கடவூர் வீரட்டரே ஆவார். பாலனு பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பெருமான் என சேந்தனார் திருப்பல்லாண்டுல கூறுவார். படர்சடை கொன்றையும் பன்னக மாலையும் பனிக்கயிறா உடைத்தலை கோத்து அழல் மேனியன் உன் பலிக்கு எந்தழல்வோன் சுடற்பொழி மூவிலை வேலுடைய காலனை துண்டமதா உடறிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே. இறைவன் படர்ந்து விளங்கும் தன் தடையில் கொன்றை மாலையையும் பாம்பு மாலையும் அரவினையும் கயிறாக கொண்டு கட்டிய மண்டையோட்டு மாலையும் அணிகலனாக அணிந்து உணவு உண்பதற்காக பலியேற்க சென்று திரிவார். தன்னிடம் உள்ள சூலப்படை மூலம் மார்க்கண்டேயரின் உயிரை கவர வந்த கூற்றுவனை காலால் உதைத்து அழித்தவர். இவர் கடவூர் வாழும் வீரட்டனரே ஆவார். வெண்டலை மாலையும் கங்கை காரோடி விரிசடை மேல் பெண்டணி நாயகன் பெய் உகந்து ஆடும் பெருந்தகையான் கண்தனி நெற்றையன் காலனை காய்ந்து கடலின் விடம் உண்டருள் செய்த பிரான் கடவூர் உரை உத்தமன்.
இறைவன் மண்டையோடுகளை மாலையாக கொண்டு அணிந்தவர். கங்கையை முடிமாலையாக கொண்டவர். பெண்ணை விரும்பிய தலைவர். பேய் கூட்டங்களோடு விரும்பி கூத்தாடுபவர். பெருந்தன்மை கொண்ட யோகியாகவும் இருப்பவர். நெற்றிக்கண்ணர், காலனை உதைத்தவர். கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டு விண்ணவரை காத்தவர். இப்பிரான் கடவூரில் வாழும் வீரட்டனரே ஆவார். கேய்தழலாகி கிளறிய கேசவன் காண்பரிதாய் வாழினான் மாமலர் கண்ணிடம் திட்ட அம்மாளவருக்கு அன்று ஆழியும் ஈந்து அடுத்திரர் காலனை அன்றடர்ந்த ஊழியுமாய்ம்பிரான் கடவூர் உறை உத்தமனே. பன்றி வடிவாகி சிவனாரின் திருவடி காண சென்றவருக்கு அரியவராயிருந்தார். அத்திருமாலே தன் கண்ணை எடுத்து அர்ச்சிக்க ஆழிப்படையை அழிக்க காத்தார். திரள் கொண்ட காலனை அழித்தார். ஊழி காலத்திலும் பிற்காலங்களிலும் நிலைப்பொருளை அமைந்து விளங்கும் பெருமான் கடவூர் வீரட்டரே ஆவார். தேன் திகழ் கொன்றை கூவில மாலையும் திருமுடி மேல் ஆண் திகழ் ஐந்து உகந்தாடும் பிரான் மலை ஆர்த்தெடுத்த கூன் திகழ வாளர கண்மூடி பத்தும் குலைந்து விழ ஊன்றிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே ஆவார். இறைவன் தேன் திகழும் கொன்றை மாலையும் வில்வ மாலையையும் திருமுடியில் அணிந்திருப்பார். ஆவியின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்யத்தை விருப்பமோடு ஏற்பவர். கையிலே எடுக்க முற்பட்ட ராவணனின் முடிகள் பத்தும் நலியுமாறு ஊன்றிய திருவடிவர். இவர் கடவூர் வாழ் வீரட்டரே ஆவார். திருச்சிற்றம்பலம்.